கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். நான் உன்னிடம் ரொம்ப அன்பா இருக்கிறேன்னு சொல்லிட்டு, நீ இல்லாம என்னால வாழ முடியாதுன்னு சொல்லிட்டு, உன் வாழ்க்கையில என்ன பிரச்சனை வரட்டும் நான் உன் கூட தான் நிற்பேன்னு சொல்லிட்டு அநேக உறவுகள் நமக்கு வாக்கு கொடுத்திருக்கும் இல்லையா? அன்பு ஜனமே, அன்பு என்பது வார்த்தையினால கொடுக்கிற வாக்குறுதி கிடையாது, வாழ்க்கையில வாழ்ந்து காமிக்கணுங்க. அதுதான் உண்மையான அன்பு. என் தேவனுடைய ஜனமே, இயேசு கிறிஸ்து நம்மிடத்துல அன்பா இருக்கிறேன்னு வார்த்தையை சொன்னாங்க, வாழ்ந்தும் காட்டினாங்க இல்லையா? ஆனா இன்னைக்கு மனுஷங்க எப்படி தெரியுமா இருக்கிறாங்க? நிறைய ப்ராமிசஸ் கொடுப்பாங்க. என்ன கஷ்டம் வரட்டும், என்கிட்ட நீ சொல்லு, என்கிட்ட தெரியப்படுத்து, நான் உன் கூட நிப்பேன்னு சொல்லுவாங்க. ஆனா ஏதோ ஒன்று ரெண்டு பேர் ஒருவேளை இருக்கலாம், அதை அன்பு பாராட்டுவது, உதவி செய்வது, தூக்கி விடுகிறவர்கள் இருக்கலாம். ஆனா 99% மனிதர்களை நம்ம எடுத்து பார்த்தால் சொந்தங்களா இருக்கலாம், உறவினர்களா இருக்கலாம், என்ன பண்றாங்க? கஷ்டமான ஒரு சூழ்நிலை வருகிற பொழுது டக்குன்னு காணாம போயிடுறாங்க. நீங்க அவங்க கிட்ட எதை சொன்னாலும் அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது, எங்களுக்கு நாங்களே இப்ப கஷ்டப்படுகிறோம், எங்களால் எதையும் செய்ய முடியாதுன்னு சொல்லிட்டு திராணி இருந்தும் கூட மறுத்து விடுகிறாங்க. எதனால தெரியுமா? அவர்களுடைய அன்பு வார்த்தையில இருக்கே தவிர வாழ்க்கையில இல்லை. அவங்க அன்பு வெறும் நாவிலிருந்து வருகிறதே தவிர இருதயத்திலிருந்து வரல. அதுதான் உண்மையான காரியம். வேதத்துல நீங்க பாத்தீங்கன்னா ரூத்தின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 16வது வசனத்துல ரூத்திடம் வந்து நகோமி ஒரு வார்த்தையை சொல்றாங்க. என்ன? அதாவது என்னுடைய வாழ்க்கையில நானும் ஒரு விதவையா மாறிட்டேன், உன்னுடைய வாழ்க்கையில நீயும் விதவையா இருக்கிற, நான் உனக்கு மாமியாரா இருந்தாலும் நான் வயசாகிட்டேன், நான் இனி வாழ போறது கிடையாது, ஆனா உனக்கு இனிதான் வாழ்க்கையே இருக்கு, அதனால நீ போய் இனி ஒரு திருமணம் செய்து உன் வாழ்க்கையை நீ ஆரம்பித்துக் கொள்ளுன்னு சொல்றாங்க இல்லையா? ஆனா அந்த ரூத் என்ன பண்ணா தெரியுமா? தன்னுடைய மாமியாராகிய நகோமியை விட்டு விட்டு போகல. அவ சொல்லுகிற வார்த்தை என்ன தெரியுமா? நீங்க எங்க போவீங்களோ அங்கதான் நானும் வருவேன், நீங்க எங்க தங்குவீங்களோ அங்கதான் நானும் தங்குவேன், உம்முடைய ஜனம் தான் என்னுடைய ஜனம், உம்முடைய தேவன் தான் என்னுடைய தேவன் என்று ரூத்தின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 16வது வசனத்துல நம்ம வாசிக்கிற பொழுது தெரியும். அன்பு ஜனமே, அவ வார்த்தையில சொன்னா, வாழ்ந்து காட்டினாளா? உண்மைதான், வாழ்ந்து காட்டினாளா? அந்த ரூத்தின் புஸ்தகம் முழுவதையும் வாசித்து பாருங்க, நீங்களே உணர்ந்து கொள்ளுவீங்க. எல்லா சூழ்நிலையிலும் அந்த இடத்துல நகோமி என்ன சொன்னாங்களோ அதற்கு கட்டுப்பட்டு வாழ்ந்தாள் இந்த ரூத். அதனுடைய விளைவாக இரண்டு பேருடைய வாழ்க்கையிலுமே சமாதானம் இருந்துச்சு. நகோமியும் தனிமையை உணர்ந்து கொள்ளல, ரூத்தும் கைவிடப்பட்டவளாக மாறல. அதுதான் உண்மைங்க. நம்முடைய வாழ்க்கையில நம்ம ஒரு வாக்குறுதியை கொடுத்துட்டு அப்படியே கடந்து போறது கிடையாது அன்பு. அதை நிறைவேற்றி கொடுக்கணும். எந்த சூழ்நிலையிலும் நம்ம கொடுத்த வாக்கை நிறைவேற்றுவதுதான் உண்மையான அன்பு இல்லையா? கிரியைகள் இல்லாத விசுவாசம் செத்ததென்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறது போல நம்ம ஆண்டவரை நம்புறேன், விசுவாசிக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு பரீட்சையான ஒரு சோதனை காலம் வருகிற பொழுது ஆண்டவரை விட்டு விலகி ஓடினா உண்மையான விசுவாசி ஆகிவிட முடியுமா? இல்லை அல்லவா? நம்முடைய விசுவாசம் செத்ததாக இருக்கிறது. அதே போலதான் அன்பும். நம்ம வாழ்க்கையில நம்ம அன்பு பாராட்டுவது வார்த்தையினால மட்டும் இருக்கக்கூடாது, செயல்ல அன்பை காமிக்கணும். ரூத் என்ன பண்ணா? தன்னுடைய மாமியோடு கூட இருக்கிறா, அவங்களுக்கு வந்து வேலை செய்து கொண்டு சாப்பாட்டுக்கான காரியங்களை ஆயத்தப்படுத்துறா. எல்லா நிலையிலுமே கூட இருந்தாள், விட்டுட்டு போகல. அந்த அன்பான வார்த்தையை வாழ்க்கையில காண்பித்ததை நம்ம பார்க்கிறோமே. இன்னைக்கு நம்ம எப்படி இருக்கிறோம்? நம்ம வாழ்க்கையில நம்ம கூட இருக்கிறவங்க கிட்ட ஒருவேளை அநேக வாக்குறுதிகளை கொடுத்திருக்கலாம் இல்லையா? நாங்க உங்களுக்கு நம்பிக்கை துரோகம் செய்ய மாட்டோம், உங்களை ஏமாற்ற மாட்டோம், உனக்கு என்ன பிரச்சனை சொல்லு, நான் கூட இருக்கிறேன்னு சொல்லிட்டு சொன்னவங்களை இன்னைக்கு பார்க்க முடிகிறதா? இல்லையா நீங்க அப்படி ஒரு வாக்கு கொடுத்துட்டு ஒருவேளை நீங்க இன்னைக்கு மாறி நிக்கிறீங்களா? யோசித்து பாருங்க அன்புக்குரியவர்களே. கிறிஸ்து நமக்கு காண்பித்து கொடுத்த மாதிரி உள்ள வாழ்க்கை அதுதான். அவர் வார்த்தையாய் கடந்து வந்தார். நாம வாழ்க்கையில பலவிதமான வார்த்தைகளை வெளிப்படுத்தினார். அத்தனையும் அவர் நிறைவேற்றினார், நிறைவேற்றி கொண்டே தான் இருக்கிறார் இன்று வரைக்கும். நம்ம எப்படி இருக்கிறோம்? அவருடைய பிள்ளைகளாகிய நாம் இன்னைக்கு எப்படி வாழ்ந்துட்டு இருக்கிறோம்? நம்ம கூட இருக்கிறவங்க அப்பேற்பட்ட சூழ்நிலை உங்களை விட்டுட்டு போயிருக்காங்களா? அதை நினைச்சு பாருங்க. எத்தனையோ வாக்குறுதிகளை கொடுத்து நீங்களும் அவங்கள நம்பி அவங்க கரத்தை பிடிச்சிட்டு, அவங்க இல்லாம நான் இல்லை, அவங்க எனக்கு என்னை வந்து கடைசி வரை பார்த்துப்பேன்னு சொன்னாங்க, உங்களை என் பிள்ளைங்களை போல நான் கவனிப்பேன்னு சொன்னாங்க, உன் எல்லா கஷ்டத்துலயும் நான் கூட இருப்பேன்னு சொன்னவங்க உண்டு இல்லையா? உனக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் நான் உன்னை கைவிட மாட்டேன்னு சொன்னவங்க உண்டு. உனக்கு ஒரு தேவையா என்கிட்ட சொல்லு, நான் உனக்கு தருகிறேன்னு சொன்னவங்க உண்டு. ஆனா இன்னைக்கு பாருங்க, திரும்பி பாருங்க, அவங்கள பார்க்க முடிகிறதா? அவங்க இன்னைக்கு எப்பேற்பட்டவங்களாக மாறி நிற்கிறாங்க. இதுதான் மனிதனுடைய அன்பு, வார்த்தையான அன்பு, வாழ்க்கையிலே இல்லாத அன்பு. என் அன்பு ஜனமே, கிறிஸ்துவின் பிள்ளைகளாக நாம் இருக்கிறோமே ஆனால் அந்த மெய்யான சுபாவம் நமக்குள்ளும் இருக்க வேண்டும். ஒருவேளை நம்மை அப்பேற்பட்ட நிலை மற்றவர்கள் ஏமாற்றி இருந்தாலும் கவலைப்பட வேண்டாம், தேவன் நம்மோடு கூட இருக்கிறார் இல்லையா? ஆகையினால் இந்த வசனத்தில் நம்ம தியானித்த வார்த்தையின்படி இந்த மெய்யான தேவனுடைய அன்பிற்குள் வாழ்க்கையிலே அதனை செயல்படுத்துகின்றவர்களாக நாமும் வாழ்வதற்கு நம்முடைய வழிகளை ஒப்பு கொடுப்போம். கிறிஸ்து நிச்சயமாக நம்மை கொண்டு பெரிய காரியங்களை செய்வார். ஜெபிப்போமா? அன்பின் நல்ல இயேசு சுவாமி, எங்க வாழ்க்கையில வார்த்தையாக கடந்து வந்த தெய்வமே, வாழ்க்கையிலும் எங்களுக்காக வாழ்ந்துவிட்டு எங்கும் எங்களுக்காக நீங்க செயல்பட்டு கொண்டிருக்கிறீங்க அப்பா. ஆனா உம்முடைய பிள்ளைகள் இன்றைக்கு அநேகர் தங்களுடைய வாழ்க்கையிலே வாக்குறுதிகளை கொடுத்து விட்டு ஏமாற்றினவர்களும் உண்டு, ஏமாந்து நிற்கிறவர்களும் உண்டு. ஆனால் அநேகர் இன்றைக்கு உண்மையாக கொடுத்த வாக்குறுதிகளை உங்க வசனத்தின்படி செய்கிறவர்களும் இருக்கிறாங்க தேசத்துல அப்பா. அப்பா, இந்த ஜனத்தின் மத்தியிலே, இந்த வாழ்க்கையின் பாதையிலே நாங்கள் யாரையும் ஏமாற்றாத படிக்கும் ஆண்டவரே, உம்முடைய கிருபையினாலே ஒவ்வொரு நாளிலும் உண்மையோடு கூட அந்த வார்த்தையிலே அப்பா எங்கள் வாழ்க்கையிலே எங்கள் இருதயத்திலிருந்து அன்பு புறப்பட்டு ஒரு ரூத்தை போல அப்பா நாங்கள் உண்மையோடு கூட செயல்பட எங்களுக்கு கிருபை தர வேண்டும் என்று சொல்லி உங்க கரங்களுக்குள்ள எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.